கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற சிறப்பு வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்டத்தின் சிறப்பாக தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வரும் ஆட்சியர் தினேஷ்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் மற்றும் கோட்டாட்சியர் ஷாஜகான் ஆகியோருக்கு தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன் பாராட்டு தெரிவித்தார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகங்களில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்த அலங்கரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல், ஒசூர் சார் ஆட்சியர் ஆக்ரிதி சேத்தி, துணை ஆட்சியர் அபிநயா, வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜஹான் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர்கள் கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் தளி, ஒசூர், வேப்பனஹள்ளி, கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட வாக்காளர் பட்டியலில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இப்பணிகள் தொகுதி வாரியாக தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் தலைமையிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர்கள் முன்னிலையில் நடத்தப்பட உள்ளது. இந்த பணிகளில் வாக்காளர் பட்டியலில் தவறுதலாக பெயர்கள் இடம்பெற்று இருப்பதால் அவர்களின் பெயர்கள் நீக்கப்படும். எக்காரணம் கொண்டு தகுதியான வாக்காளர் பெயர்கள் நீக்கப்பட மாட்டாது. குறிப்பாக தகுதியான வாக்காளர்களின் பெயர்கள் விடுபட்டு இருந்தால் அவர்களின் பெயர்கள் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். இப்பணிகளில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் தகுந்த ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று ஆட்சியர் தினேஷ்குமார் கேட்டுக்கொண்டார். அப்போது தேர்தல் நடத்தும் அலுவலர்களான திருமதி கீதாராணி, ரமேஷ் மற்றும் தளி திமுக சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், தேசிய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் டாக்டர் சந்திரமோகன், காங்கிரஸ் கட்சியின் திட்டக்குழு உறுப்பினர் ரகு, மாநில பேச்சாளர் ஜேசு துரைராஜ், நகர தலைவர் லலித் ஆண்டனி, ரோஷன் ரஜித், அதிமுக கட்சியின் நகர செயலாளர் கேசவன், பொதுக்குழு உறுப்பினர் கோவிந்தசாமி, தேமுதிக கட்சியின் ஒன்றிய செயலாளர் முருகன், பொதுச் செயலாளர் ஜெயின்சன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் கூட்டத்தை மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர், தேர்தல் அலுவலர் அவர்கள் தலைமையில், மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் கூட்டரங்கில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பல்வேறு தேர்தல் சம்பந்தமாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது, நீக்குவது குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது. அதே போல கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலையும் மேற்கண்ட அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. இன்னொன்று, எங்களுடைய தேசிய மக்கள் கட்சி சார்பில் நான் மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் வருவாய் கோட்டாட்சியர் அவர்களையும் பாராட்டுறேன். ஏன்னாக்கா சில பேர் சொன்னாங்க, போலியான வாக்காளர் பதிவும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாங்க அந்த வாய்ப்பே கிடையாது. மாவட்ட ஆட்சியர் மிக சிறப்பாக அந்த தேர்தல் நடத்துறாரு. போலியான வாக்காளர் பட்டியல் சேர்ப்பது முடியாது என்பதையும் நான் தேசிய மக்கள் கட்சி சார்பில் நான் தெரிவித்துக் கொண்டு நான் பேசினேன். அதற்காக மாவட்ட தேர்தல் அலுவலர் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் நம்முடைய வருவாய் கோட்டாட்சியர் ஷாஜகான் அவர்களுக்கும் தேசிய மக்கள் கட்சி சார்பில் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.